வணக்கம். நம்முடைய eyal tv யில் தொடர்ந்து வரக்கூடிய பொன்னியின் செல்வன் தொடரில் கேள்வி பதில் நிகழ்ச்சி தொடங்கியிருக்கிறோம். அதுக்கு நல்லா வரவேற்பு இருந்தது. நேற்று நான் பார்த்த அளவில். தொடர்ந்து கேள்விகள் கேட்டால் கூட எனக்கு தெரிஞ்ச அளவில் நான் பதில் சொல்லுவேன்.
பௌத்தம், சமணம், வைஷ்ணவம், சைவம் இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கய்யா?
பொதுவாக தமிழ்நாட்டில், இந்தியாவில் நல்லா சொல்கிறதா இருந்தால் இந்தியாவில் 6 வகையான மதங்கள் இருந்தன, இப்போவும் இருக்கின்றன அப்படிங்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தா, ஒன்று, சிவனை மட்டும் வணங்குகின்ற மதம் சைவம், திருமாலை மட்டும் வணங்குகின்ற மதம் வைணவம். இது ரெண்டு தான் பெரிய மதம். இது மட்டும் தவிர சக்தியை வணங்குகின்ற மதம் சாக்தம். இந்த சிவப்பு போட்டு வச்சுருப்பாங்க சக்தி வழிபாடு பண்ணுறவங்க. கணபதியை மட்டும் வணங்குகின்ற மதம் காணாபத்தியம். முருகப்பெருமானை வணங்குகின்ற மதம் கௌமாரம், குமரக்கடவுளை வணங்குகின்ற மதம். இது தவிர நெருப்பை சூரியனை வழிபடுகின்ற மதம், அதுக்கு பேர் சௌரம்னு பேர். இந்த 6 மதங்களின் தொகுப்பு தான் இந்து மதம்னு நம்ம இன்றைக்கி சொல்கிறோம். இதில் சைவம் வைணவத்துக்குள்ளேயே இவையெல்லாம் வந்துடும். குறிப்பாக சிவபெருமானுடைய மனைவி தான் சக்தி, அதனால் சாக்தம் வந்துடும். மகன்கள் தான் காணாபத்தியம் கணபதி, கௌமாரம் குமரக்கடவுள். அப்போ 4 இது இதுக்குள்ளேயே வந்துடுது. பாக்கி இருக்கிறது சௌரம் ஒன்று, இன்னொன்று வைணவம். இந்த 6 மதங்கள் பழைய மதங்கள். இது தவிர இந்தியாவில் தோன்றிய மதங்கள் என்று பார்த்திங்கன்னா வடநாட்டில் சமணம், 23வது தீர்த்தங்கர் தான் மகாவீரர். அவர் அதை வெகுஜனப்படுத்தினார், பரவ செய்தார். அதே போல் அவரோடு ஒத்த காலத்தில் வாழ்ந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா புத்தர், சித்தார்த்தர். 2 பேருமே கிமு 6ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர்கள்ங்கிறாங்க. பழைய மதங்கள் தான். ஆக சமணம், பௌத்தம், சைவம், வைணவம் இது 4 பெரிய மதங்கள். இந்த 4ல் பொன்னியின் செல்வனில் நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா, சோழர்கள் பெரும்பாலும் என்ன அப்படி இருந்தாங்கன்னா அவர்கள் சைவர்களாகத்தான் இருந்தாங்க. அதனால தான் பிற்காலத்தில் கூட அந்த தசாவதாரம் படத்தில் காட்டுற மாதிரி அந்த திருமால் சிலையை கொண்டு போய் கடலில் போடுறதா ஒரு சோழனை பற்றி பார்க்குறோம், கிருமிகண்ட சோழன் அப்படின்னு. அவர்கள் சைவர்களாக இருந்தார்கள். வைணவர்களாகவும் பெருமதம் அங்கே இருந்தது. 12 ஆழ்வார்கள் தங்களுடைய பாடல்கள் திவ்ய பிரபந்தம் மூலம் உலகம் பூரா அதை கொண்டு சேர்ந்தாங்க.
சைவர்கள் 63 நாயன்மார்கள். அதில் குறிப்பாக நால்வர், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர், தேவாரம், திருவாசகம், இது மூலமாக மக்களை சென்று அடைந்தார்கள். இதில் சோழர் காலத்திற்கு முந்தையே முற்கால சோழர்கள் காலத்தில் அல்லது பாண்டியர்கள் காலத்தில் இங்கே சமண பௌத்தம் வரத் தொடங்கியது. வந்ததோடு மட்டுமில்லாமல் நிலை கொண்டது, அரச மதம் அளவுக்கு வந்துருச்சு. பாண்டிய மன்னன் கூட சமண மதத்தை தழுவி இருந்தான்ங்கிறத பார்க்குறோம். அதே போல் பல்லவ மன்னன் சமணத்தை தழுவி இருந்ததை பார்க்குறோம். அதே போல் பௌத்த மதத்துக்கான மடாலயங்கள் நிறைய இங்கே இருந்திருக்கு. அப்போ இந்த 10ஆம் நூற்றாண்டில் நடக்கிற கதை ponniyin selvan. இதுக்கு முன்பாக வலுவாக இருந்த, வலுவிழந்து கொண்டிருந்த, வளர்ந்து வருகின்ற மதங்கள் என்கின்ற வகையில் சமணம், பௌத்தம், சைவம், வைணவம் இவற்றையெல்லாம் தன்னுடைய கதை மாந்தர்கள் மூலமாக வெளிப்படுத்துகின்றார் கல்கி.
ஆழ்வார்க்கடியான் பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். எனக்கு ரொம்ப பிடிச்சவர் அவர்தான்.
உங்களுக்கு மட்டுமில்லை, ஆழ்வார்க்கடியான் எல்லாருக்கும் பிடிச்சவர். இப்போ பொன்னியின் செல்வனை நாடகமாக போட்டாங்க. அதில் பெருங்கூட்டம் மதுரையில் லட்சுமிதரன் ஹாலில் நடந்தது. சென்னையிலிருந்து நம்ம இயக்குனர் குமரவேல் அவர்களுடைய தலைமையில் தான் அதில் அந்த அரங்கேற்றம் பண்ணாங்க. அதில் யாருக்கு கைதட்டு அதிகம் இருந்ததுன்னா ஆழ்வார்க்கடியனுடைய என்ட்ரியில் தான். அவர் அப்படி இந்த குச்சியை சுற்றிக்கிட்டு அப்படி உள்ள முன்குடிமையோடு வந்து உள்ளே நுழையிற போது பெருங்கைதட்டு வந்தது. அப்போ எல்லாரும் ஈர்த்திருக்கக்கூடிய ஒரு பாத்திரம் ஆழ்வார்க்கடியான் தான். எனக்கு தெரிஞ்சு நான்லாம் சின்ன பிள்ளையாக இருக்கிறப்ப இது படமாக எடுக்கப்பட்டால் பாலையா அல்லது தங்கவேலு அதை பண்ணிட்டு தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைப்பேன். ஆழ்வார்க்கடியானா பண்ணியிருக்கணும் அப்படின்னு நினைப்பேன். ஆழ்வார்க்கடியான் பாத்திரம் சாதாரணமான பாத்திரம் இல்லை. வீரம் மிகுந்தவன் வந்தியத்தேவன் என்றால், வேகம் மிகுந்தவன் வந்தியத்தேவன் என்றால், அந்த வீரமும் வேகமும் இணைந்து இருக்கின்ற ஒரு பொறுமைசாலி புத்திசாலி ஆழ்வார்க்கடியான். அது மட்டும் இல்லை, அனிருத்த பிரம்மராயர் என்கின்ற அந்த சோழ நாட்டினுடைய மிகப்பெரிய மந்திரி, அந்த மந்திரியினுடைய பணியாள், அவரும் ஒரு வகையில் ஒற்றர் தான். ஆனால் எதெல்லாம் கஷ்டப்பட்டு வந்தியத்தேவன் கண்டுபிடிக்கிறானோ அதை சர்வசாதாரணமாக ஒரு வரியில் சொல்லிட்டு போயிடுவார் ஆழ்வார்க்கடியான். அதோடு மட்டும் இல்லை, சில இடங்களில் நம்மளை கலங்க வைக்கிற இடமும் இருக்கும். வந்தியத்தேவனை ஈட்டியில் குத்திட்டு ஓடுற காட்சி ஒன்று வரும். அப்போ ஆழ்வார்க்கடியான் மேலே சந்தேகப்பட்டு இப்படி செஞ்சுட்டீங்களே அப்படின்னு சொல்லி ஆழ்வார்க்கடியானை வந்தியத்தேவன் கேட்குறப்ப அப்படியே கண்ணீர் மல்கிடும் நமக்கு. ஆழ்வார்க்கடியானே நடிக்கிறவாப்பில், ஐயோ இப்படி கேட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. வானதி, குந்தவை என்று எல்லாரிடமும் பேசக்கூடிய ஒரு பாத்திரம், பழுவேற்றாயர்கள் எல்லார்ட்டையும் பேசக்கூடிய பாத்திரம், கதாநாயகனோடு சமமாக பயணம் பண்ணக்கூடிய ஒரு பாத்திரம்னா இந்த பாத்திரம்தான். இன்றைக்கி நீங்கள் கதாநாயகனோடு எல்லா காமெடி நடிகர்கள் வந்தாலும் கூட அவர்களெல்லாம் வெறும் காமெடி நடிகர்களாக இருப்பார்கள். ஆனால் மிக புத்திசாலியான கலைவாணர் என் எஸ். கிருஷ்ணன் மாதிரியான ஒரு ஒப்பீடு சொல்லலாம் என்றால் ஆழ்வார்க்கடியானை அப்படி படைத்திருப்பார் கல்கி அவர்கள்.
ponniyin selvan கேட்கும்போது தான் தெரியுது நம்ம நாட்டில் இவ்வளவு போர்கள் நடந்திருக்குன்ட்டு. இந்த போர்கள் மட்டும்தானா, இல்லை எந்தெந்த போர்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆர்வமும் இருக்கு. இதெல்லாம் உண்மையா நடந்த போருங்களையா?
நிச்சயமாக இந்த போர்கள் பற்றியெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா கல்வெட்டுக்கள், அவரவர்களுடைய அந்த வெற்றி கல்வெட்டுக்களை நீங்கள் படிக்கலாம். மெய்கீர்த்தி அப்படின்னு ராஜராஜ சோழனுடைய அவனுடைய கீர்த்தின்னா புகழ், மெய்கீர்த்தின்னா உண்மையான புகழ். அந்த மெய்கீர்த்தியில் சொல்லப்படும். அவர்களுடைய பேர்கள் கூட பார்த்தா அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. மதுராந்தகன் அப்படின்னு பேர் இருந்தால் மதுரையை ஜெயித்ததுனால மதுராந்தகன், சோழாந்தகன் அப்படின்னா சோழர்களை ஜெயித்ததுனால சோழாந்தகன். அதே மாதிரி ஈழம் கொண்ட, மும்முடி கொண்ட, நான்முடி கொண்ட என்ற வார்த்தைகள்லாம் சொல்லப்பட்டதுன்னா அந்தந்த ஊர்களை ஜெயிச்சாங்கன்னு அர்த்தம். இந்த போர்கள் நிகழ காரணம் வந்து இவங்களுக்கு போர் வெறி பிடிச்சி இவங்க அலையலை, எல்லாம் நமக்கு அடிபணிஞ்சிருக்க வேண்டும் என்கின்ற எண்ணமும் நல்லதை செய்யணுங்கிற ஒரு எண்ணமும் அவர்கள்ட்ட இருந்தது. இதில் கூட நீங்கள் பார்க்கலாம், இலங்கையோடு சண்டை ஓடுறப்ப கூட இங்கிருந்து உணவு அனுப்பி விடுற மாதிரியான செய்தியெல்லாம் பின்னாடி வரப்போகுது. அதை பார்த்து நீங்கள் மகிழ்வீங்க. பல்லவர் காலம் தொடங்கி அதற்கு முன்பாக முற்கால பாண்டியர்கள், முற்கால சோழர்கள், முற்கால சேரர்கள், அதே போல் பல்லவர்கள், களப்பிரர்கள், பிற்கால பாண்டிய சேர சோழ பாண்டியர்கள் என்று யுத்தங்கள் நடந்து கொண்டே தான் இருந்தன. அவையெல்லாம் உள்நாட்டு யுத்தங்கள் மாதிரி தான் நடந்தன. அவையெல்லாம் நடந்ததற்கான ஆதாரங்கள் தான் அந்த பள்ளிப்படை. அந்த இடத்துல தான் அவங்கெல்லாம் கூடி நம்முடைய பகைவனுடைய பள்ளிப்படைக்கு நாம் செல்வோம் அப்படின்னு ஒரு இடத்துல கூட வரும். அதை நீங்கள் பார்க்கலாம்.
ponniyin selvan கேட்கும்போது சில அத்தியாயங்கள்ல இடையில இடையில சில தமிழ் பாடல்கள்லாம் வருது. அதுக்குரிய பொருள் அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா இருக்குங்கய்யா. அதை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா? உதாரணத்துக்கு வீரநாராயண பெருமாள் கோயில்ல ஆழ்வார்க்கடியான் நம்மாழ்வாரோட தமிழ் வேதத்திலேருந்து சில பாசுரங்களை பாடினான் இல்லையா? அதை கேட்கவும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆனா அந்த பாடலை பற்றிய பொருள் தெரிஞ்சா இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் சொல்ல முடியுங்களையா?
எம்பெருமானுடைய மேனி அழகை பற்றி சொல்லுகிற போது கண்டோம் கண்டோம் கண்ணுக்கு இனியன கண்டோம் என்று நீலவண்ணனாகிய எம்பெருமானுடைய அழகை சொல்லி அவனுடைய அருளால் நம்முடைய சாபங்கள் போயிற்று, நன்மைகள் விளைஞ்சது. நன்மைகள் விளைந்ததன் காரணமாக சாபம் போனதால் பசி இல்லை, பஞ்சமில்லை, பிணி இல்லை, மரணமில்லை, யமனுக்கு இங்கு வேலை இல்லை என்று நம்மாழ்வார் பாடுகின்ற பாசுரத்தை நம்முடைய ஆழ்வார்க்கடியான் மிக அழகாக எடுத்து பாடுகின்றார்.
கடந்த அத்தியாயம்னு நினைக்கிறேங்கய்யா, ஒரு தமிழ் பாடல் வந்தது. நாமர்க்கும் குடியல்லோம் அப்படிதான் ஆரம்பிக்கும்னு நினைக்கிறேன். அந்த பாடலோட பொருள் தெரியணும்னு ஆசையா இருக்கு. அதுவும் இல்லாம அந்த பாடல் பாடினா எல்லா நோயும் போயிருமா?
அது எப்போ பாடினது அப்படின்னு சொல்ல முடியுங்களா ஐயா?
சுந்தர சோழரை பார்ப்பதற்காக, படுக்கையில் இருந்த சுந்தர சோழரை பார்ப்பதற்காக கவிவாணர்கள்லாம் வர்றப்ப வந்தியத்தேவன், நம்ம வந்தியத்தேவனும் கூட கலந்து போகிறார். அப்போ எல்லாரும் சொல்கிறாங்க, வாழ்த்தி பாடுறாங்க, நான் எவ்வளோ நாள் இருக்க போகிறேன், யமன் வந்து என்னை கூட்டிகிட்டு போகிறான் அப்படின்னு வந்து சொல்கிறார் சுந்தர சோழர். அப்படிலாம் நாம் முடியாது, நான் சின்ன பழுவேட்டரையரை தாண்டி வர முடியாது என்ற நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. உடனே சின்ன பழுவேட்டரையர் பெருமிதமாக மன்னருக்கு நன்றி அப்படிங்கிறாரு. அப்போ தான் ஒரு புலவர் எந்திரிச்சு சொல்கிறாரு. யாருடைய பாட்டை சொல்கிறாரு அப்படின்னா திருநாவுக்கரசருடைய தேவாரத்தை சொல்கிறார். திருநாவுக்கரசர் வாழ்ந்தது எப்போ? 7ஆம் நூற்றாண்டில். இந்த கதை நடப்பது 10ஆம் நூற்றாண்டில். அதாவது திருநாவுக்கரசர் வாகீசர் அவருடைய பேர். சமண மதத்தில் இருந்த அவருக்கு அந்த வயிற்று வலி நோய் ஏற்படுது. சகோதரியினுடைய வேண்டுதலால் சமண மதத்திலிருந்து சைவ மதத்துக்கு வர்றார். அப்போ பல்லவ மன்னன் என்ன பண்ணா, மகேந்திர பல்லவன் இப்படி போயிட்டாருன்னு சொன்னோன்னே அவர் போய் பிடிச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி தண்டிக்கலாம்னு சொல்லிட்டு ஆட்களை அனுப்புகிறார். அவங்க வந்தோடனே மன்னர் கூப்பிடுறார் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இவர் சொல்கிறாரு, நாம் யாருக்கும் குடியல்லோம், நான் வந்து எனக்கு அரசனும் கிடையாது ஆண்டியும் கிடையாது, நமனை அஞ்சோம், யமனுக்கு நான் பயப்பட மாட்டேன், நரகத்தில் இடர்படோம், எங்களுக்கு நரகம் கிடையாது, ஏன்னா சிவபெருமானை வணங்குகிறோம், ஏமாப்போம் பிணியறியோம் பணிவோம் அல்லோம், தைரியமாக சொல்கிறார். எனக்கு யாருக்கும் அரசர்கள் கிடையாது, நான் யாருக்கு அடிமையும் கிடையாது, எனக்கு யமபயம் கிடையாது, எம்பெருமான் இருக்கிற வரை எனக்கு யாரும் தொல்லை கொடுக்க முடியாது என்று தைரியமாக 7ஆம் நூற்றாண்டில் பாடிய பெருமை திருநாவுக்கரசருக்கு உண்டு. அதனால தான் பின்னாடி கூட பாரதி காலா என் காலருகே வாடா அப்படின்னு சொல்கிறாருன்னா அந்த தைரியம் திருநாவுக்கரசர்லேருந்து வந்தது தான். அந்த பாட்டை தான் புலவர்கள் எடுத்து சொல்கிறாங்க. சுந்தர சோழர் கேட்டு மகிழ்றார். அப்படியே
ஐயா, எனக்கு ராமானுஜர்னா ரொம்ப பிடிக்கும். உடையவர் ராமானுஜரை பற்றி ஒரு குறிப்பு இதில் வருது. அந்த நிகழ்ச்சியை கொஞ்சம் விரிவாக சொல்ல முடியுங்களா?
பொன்னியின் செல்வனை கல்கியவர்கள் படைத்து கொண்டு வருகிற போதே சோழர் வரலாறுகளை மட்டும் சொல்லாமல் பக்தி இலக்கிய வரலாற்றையும் சேர்த்து சொல்கிறார். நமக்கே அது ஆச்சரியமாக இருக்குது. உண்மையிலேயே பேராசிரியர் கல்கின்னு அவர் சொல்கிறதுல நியாயம் இருக்குது. எல்லாத்தையும் அவர் படிச்சுட்டு தான் சொல்கிறாரு. ஆனால் எதையும் அவர் தவிர்த்திடக்கூடாதுங்கிறதுல கவனமாக இருக்கிறார். இப்போ சான்றா ஆழ்வார்க்கடியான் பொலிகை பொலிகைங்கிற அந்த பாசுரத்தை பாடினோடனே அந்த சின்ன குழந்தை முழுவதும் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்குது. அங்கேருந்த ஒரு குழந்தை, அடியனுக்கு அவ்வளவு தெரியாது அப்படின்னு சொன்ன உடனே அந்த குழந்தை பற்றிய செய்திகளை கல்கி தனியாக ஆசிரியர் கூற்றாக வர்ணிக்கிறார். எப்படின்னா, அந்த குழந்தை தான் நாதமுனிகள். அந்த நாதமுனிகளுடைய பேரன்தான் ஆளவந்தார். ஆளவந்தார் தான் ராமானுஜருடைய முதல் குரு. ரெண்டு பேரும் சந்திச்சிருக்காங்களே தவிர அவரை சந்திக்க போகிறப்ப அவர் இறந்துடுறாருங்கிறது விஷயம் நமக்கு தெரியும். அந்த அவர்களை அவர் பிறந்த ஊரெல்லாம் சந்திக்கிறதுக்காக தான் ராமானுஜர் பின்னாடி புறப்பட்டு வர்றாரு.
74 கணவாய்களை உடையதாக அந்த ஏரி இருந்தது. அதனால தான் 74 சிம்மாசனாதிபதிகளை உருவாக்கக்கூடிய எண்ணத்தை இந்த ஏரி தான் அவருக்கு உருவாக்கிற்று என்ற செய்தியெல்லாம் சொல்கிறப்ப, பின்னாடி வரப்போகிற ராமானுஜர் அவர் காலத்தில் இந்த ஆழ்வார்க்கடியான் ராஜராஜ சோழன் காலத்தில் வாழ்ந்த நாதமுனிகள் இவங்களுடைய வரலாறுலாம் சொல்கிறாரு. பின்னாடி இன்னொரு செய்தி இருக்குது. இப்படி வைணவத்துக்கு மாத்திரம் சொல்லிட்டு விட்டாருன்னு நம்ம நினைக்க வேண்டாம். சைவ 12 திருமுறைகளை தொகுத்தவர் யார் என்பதையும் ஒரு இடத்துல சொல்வார்.
நாட்டோட ராஜா நோய்வாய்ப்பட்டிருக்காரு. அவருக்கு வேற 2 பசங்க. இதுல வேற யார் நாட்டை ஆள்றதுன்னு ஒரு குழப்பம். நடுநிசை கூட்டம், உள்கட்சி பூசல், எதிரி நாட்டு சதிகள் மற்றும் ஒற்றர்கள், இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கட்சியா பிரிஞ்சிருக்கிறாங்களே, இதுல எந்த கட்சி ஆட்சியை பிடிக்க போகுது? ஐயா மன்னிக்கணும், நான் பொன்னியின் செல்வன்ல கேட்டேன்.
நாட்டை யார் ஆள போகிறாங்கன்னு தான் கேட்குறீங்க. கொஞ்சம் பொறுத்தா உங்களுக்கே தெரிஞ்சு போகும். நானும் பொன்னியின் செல்வன் தான் சொல்கிறேன், முழுவதும் படித்து பாருங்கள், அது தெரியும். ஏன்னு கேட்டால் இப்போவே ஒரு முடிவுக்கு, முதல் பாகத்திலே ஒரு முடிவுக்கு நம்ம வந்துட முடியாது. 5ஆம் பாகம் வரைக்கும் நம்ம பயணப்படுற போது தான் யார் யார் வர்றாங்க. இன்னும் சொல்லப்போனால் 5ஆம் பாகத்தில் ஒரு வித்தியாசமான ட்விஸ்ட் ஒன்று இருக்குது. அதை நீங்கள் யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. யார் தலையில் அந்த மகுடம் ஏறப்போகுதுங்கிற விஷயத்த அதில் தான் பார்க்கணும். அதனால் இந்த முடிவுகள் தெரிகிற வரைக்கும், நாட்டை யார் ஆள போகிறாங்கிற முடிவு தெரிகிற வரைக்கும், நான் இன்றைக்கி சொல்லலை, அன்னைக்கே சொல்கிறேன், தெரிகிற வரைக்கும் ஒரு மர்மம் அப்படி நிலவிக்கிட்டே இருந்தால் நல்லது தான். தொடர்ந்து படிங்க. இந்த மர்மம் தான் நம்மளை படிக்க வைக்கும்.